என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் 28ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு, யூதர்கள் சிறப்பானவர்களா? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 1-12 வரை. தேவனுடைய வாக்கியங்கள் அவர்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டது விசேஷித்த மேன்மையாமே. ரோமர் 3:2. பவுலடிகளார் இந்த அதிகாரத்தில் அவர்களுக்கு உரிய சிறப்பை சொல்லுகிறார். அதாவது யூதர்களிடத்தில் தேவனுடைய வாக்கியங்கள் எனப்படும் நியாயப்பிரமாணம் ஒப்புவிக்கப்பட்டது விசேஷித்த மேன்மை என்று பாராட்டுகிறார். அண்மையில் வெளிவந்த டிசம்பர் 2018 ஆட்டுக்குட்டியானவரின் மணவாட்டி என்ற இதழில் யூதரை பற்றிய குறிப்புகளை படித்தேன். உலகத்திலேயே மிக அதிகமான நோபல் பரிசுகளை, அதாவது 84 பரிசுகளை வென்றவர்கள் யூதர்கள் தானாம். இந்த யூதர்கள் மெத்த படித்த மேதாவிகளாகவும் உலகத்தை ஆளும் அறிவு மிக்கவர்களாகவும் இருக்கிறார்கள். யூத கர்ப்பிணி பெண்கள் தொலைக்காட்சி, சினிமா பார்க்க அனுமதிக்கப்படுவதில்லை. மாறாக அச்சமயத்தில் கணிதம், ஆங்கிலம் என்று பல பாடங்களை கற்பார்களாம். அதனால் பிறக்கும் குழந்தைகள் அதி புத்திசாலிகளாக பிறக்கிறார்களாம். ரூப்சிங் கார் என்றொரு போதகர் உண்டு. அவர், யூதர்கள் மோசே காலம் முதல் நியாயப்பிரமாணத்தை மனப்பாடம் செய்வார்கள், அதனால் மூளை வலுப்பெற்று ஞானவான்களாக இருக்கிறார்கள் என்பார். நம் பிள்ளைகளும் சிறு வயது முதலே வேத வசனங்களை மனப்பாடம் செய்தால் அறிவு வளரும் என்று கூறுவார். முயற்சி செய்து பாருங்களேன். இங்கே இஸ்ரவேல் வம்சத்தானாகிய பவுல் வினாவும் விடையுமாக தர்க்க ரீதியில், அதாவது லாஜிக்கலி, சத்தியத்தை நேராக நம்மை இட்டு செல்கிறார். யூதரிடத்தில் தேவனுடைய வாக்கியங்கள் ஒப்புவிக்கப்பட்டன. அவர்களில் சிலர் விசுவாசியாமற் போனார்கள். ஆனாலும் அவர்களது அவிசுவாசம் தேவனுடைய உண்மையை அவமாக்கவில்லை. அவர் நீதிபரர் என்பது விளங்கிற்று. மனிதருடைய அநீதியினால் அவர் கோபாக்கினையை, அதாவது தண்டனை அனுபவித்தார். கோபாக்கினை செலுத்தியதால் அவர் அநீதியானவர் என்றும் சொல்ல முடியாது. உலகத்தை நியாயம் தீர்க்க அவர் அப்படி செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் நாமும் அவர்களை விட சிறப்பானவர்கள் அல்ல. யூதரானாலும் கிரேக்கரானாலும் எல்லோரும் பாவத்திற்கு உட்பட்டவர்களே. நீதிமானோ உணர்வுள்ளவனோ தேவனை தேடுகிறவனோ நன்மை செய்கிறவனோ ஒருவனாகிலும் இல்லை, இல்லை, இல்லை. எல்லோரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனார்கள். எனவே யூதனும் பாவிதான், கிரேக்கனும் பாவிதான், நாமும் பாவிகள்தான். இப்படியெல்லாம் சொல்லி செல்லும் பவுல், நியாயப்பிரமாணத்தால் நாம் நீதிமான்களாக முடியாது, இயேசுவின் இரத்தத்தை பற்றும் விசுவாசம் தேவை என்ற சத்தியத்திற்கு நம்மை இட்டுச் செல்கிறார். அடுத்த கட்டுரையில் அதை பார்ப்போம். நியாயப்பிரமாணம் உயர்வானதுதான், அதனால் நம்மை நீதிமானாக்க முடியவில்லையே. நியாயப்பிரமாணம் உயர்வானதுதான், அதனால் நம்மை நீதிமானாக்க முடியவில்லையே. ஜெபம். பரம தகப்பனே, உம்முடைய வேதம் என் வாழ்க்கைக்கு தீபமாக இருக்கட்டும். உம்முடைய இரத்தம் என் பாவங்களை நீக்கட்டும். ஆமேன்.